வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம்.
இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய தமிழர்களுக்காக அமைக்கப்பட்ட ஐலண்ட் அறக்கட்டளையின் நாற்பதாவது ஆண்டு விழா ஊட்டியில் சிறப்பாக நடைபெற்றது. அறக்கட்டளையின் மேலாண்மை இயக்குனர் அல்போன்ஸ் ராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு தலைப்பில் பொருட்காட்சியும் வைக்கப்பட்டது. அத்தோடு பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்காக அறக்கட்டளை சார்பில் விருதுகள் வழங்கப்பட்டது. ஐலண்ட் அறக்கட்டளை தாயகம் திரும்பிய தமிழர்களுக்காக கல்வி, வீடு சீரமைப்பு பணிகள் மற்றும் அவர்களின் பொருளாதார தேவைகள் பூர்த்தி செய்வது உள்ளிட்ட பனிரெண்டு திட்டங்களை செயல்படுத்தி வருவது பாராட்டுக்குரியது.
இந்த இனிய நிகழ்விற்கு தலைமையேற்கின்ற அருமை சகோதரர் அல்போன்ஸ், அருமை சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும், அறங்காவலர் மதிவாணன் அவர்களுக்கும், ஏனைய சிறப்பு விருந்தினர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சினிமா சாஸ்திரி ஒப்பந்த அடிப்படையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கை இந்தியா இரு பிரதமர்களும் போட்டுக்கொண்ட ஒரு ஒப்பந்தம் தான் சினிமா சாஸ்திரி ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தமிழகத்துக்கு இந்தியாவுக்கு அஞ்சரை லட்சம் தமிழர்கள் வருகை புரிந்தனர். அரசுகள், கர்நாடக அரசு, தமிழக அரசு, கேரள அரசு, அனைத்து அரசுகளும் எண்ணற்ற சலுகைகளை அறிவித்தது. ஆனால் அந்த அறிவித்த அந்த சலுகைகள் அனைத்தும் அவர்களுக்கு கிடைத்ததா என்றால் இன்றளவும் அது கிடைக்கவில்லை. காரணம், அந்த
நம்முடைய மனதிலே நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை நாம் தெரியப்படுத்தினால் மட்டுமே அந்த கருத்தினுடைய ஆழமும் சரி, அந்த கருத்தினுடைய சாராம்சமும் சரி, மற்ற பழங்குடியினர்.
அனைவருக்கும் வணக்கம். எமது ஐலண்ட் அறக்கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்ட தாயகம் திரும்பிய தமிழர்களுக்காக துவக்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் இந்த இலங்கையிலிருந்து வந்த இந்திய தமிழர்களுக்கான மறுவாழ்வு பணிகளை நாங்கள் செய்து வந்தோம். கல்வி பணி, வீடமைக்கும் பணி மற்றும் அவருடைய பொருளாதார தேவைகள் போன்ற பன்னெண்டு திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி வந்தோம். ஏறக்குறைய பதினேழு ஆண்டுகள் நாங்கள் இந்த நிறுவனம் முழுக்க முழுக்க நம்முடைய தாயகம் திரும்பிய தமிழர்களுக்காகவே செயல்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நாங்கள் ஒரு ஆய்வு செய்த பொழுது இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய தமிழர்கள் தங்களுடைய சமூக பொருளாதாரத்திலே மிகவும் முன்னேற்றமாக இங்கு இருந்த வாழ்ந்து வந்த பழங்குடி மக்களை விட அதிகப்படியான வளர்ச்சி பெற்றதனால் அந்த ஆய்வின் அடிப்படையில் நாங்கள் இங்கே உள்ளூரில் வாழக்கூடிய தாயகம் திரும்பிய தமிழர்கள் அல்லாத தலித்துகள் மற்றும் பழங்குடியினர் மத்தியிலே பணி செய்வோம் என்று ஒரு முடிவெடுத்து நாங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தாயகம் திரும்பிய மக்களுக்கு தேவையான கல்வி பணியை தொடர்ந்து செய்வது, ஹெச்ஐவி எய்ட்ஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு அவருடைய ம மறுவாழ்வுக்காக மறுமலர்ச்சிக்காக சில பணிகளை செய்வது, அதோடு பழங்குடியின மக்களுடைய நில உரிமைகளை பெற்றுக் கொடுப்பது என்ற மூன்று வகையான நோக்கங்களோடு செயல்படுவது என்று தீர்மானித்திருக்கிறோம். எங்களுடைய ஐலண்ட் அறக்கட்டளை இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்திலே ஹெச்ஐவி தொற்றாளர்கள் மத்தியிலே பணிபுரியக்கூடிய ஒரே நிறுவனமாக இருக்கிறது. அதே போல ஹெச்ஐவி தொற்றை தடுக்கக்கூடிய பணியிலும் எமது அறக்கட்டளை நூறு கிராமங்களை தத்தெடுத்து பணி செய்து கொண்டிருக்கிறது. வேற தொடர்ந்து செய்வதற்கு நீலகிரி மாவட்ட மக்களுடைய ஒத்துழைப்பையும் அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் நாடுகிறோம். இதுவரை செய்தது போலவே எல்லாருடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம் என்ற நம்பிக்கையோடு நாற்பத்தி ஓராம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம்.